அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, பட்டா பாஸ்புக் சட்டம் 1983 பிரிவு 13 கீழ் மாவட்ட வருவாய் அலுவலருக்கு மேல்முறையீடு செய்வது எப்படி? ஏற்கனவே பட்டா பாஸ்புக் சட்டம்னா என்னன்னு நம்ம பார்த்திருக்கிறோம் முந்தைய காணொலியில. பட்டா பாஸ்புக் சட்டத்துல படி கோட்டாட்சியருக்கு பிரிவு 12 கீழ் தவறுதலாக வழங்கப்பட்ட பட்டாவை ரத்து செய்ய வேண்டியும், தவறான நபருக்கு வழங்கப்பட்ட பட்டாவை ரத்து செய்ய வேண்டியும் எப்படி புகார் மனு அளிக்கணும்னு பார்த்தோம். அந்த புகார் மனுவுடைய மாதிரி அந்த சட்டம் எல்லாமே அந்தந்த வீடியோல இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்குறோம். நீங்க தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோ பார்க்கணும்னா நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. பல தகவல்கள், பல வீடியோக்கள் இதுல பதிவிட்டிருக்கோம். அதோடைய வீடியோ மட்டுமல்ல, விளக்கங்களும் மட்டுமல்ல, அதோடைய மனுக்களும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க எளிதாவே டிஸ்கிரிப்ஷன்ல போய் மனுக்களை எடுத்துக்கலாம். இப்ப இந்த பட்டா பதிவு புத்தக சட்டம் 1983 பிரிவு 13 என்ன சொல்லுது அப்படின்னா, ஏற்கனவே வருவாய் கோட்டாட்சியருக்கு பிரிவு 12 கீழ் மனு செஞ்சுட்டோம். அந்த வருவாய் கோட்டாட்சியர் அந்த மனு மீது தவறுதலாக வழங்கப்பட்ட பட்டா, இல்ல தவறுதலாக வேற ஒருவர் பேரில் மாற்றம் செய்யப்பட்ட பட்டா, இடம் என்னுடையது ஆனா யூடிஆர்ல மாறிடுச்சு, இல்ல ஆவணம் என்கிட்ட இருக்கு, வேற ஒருத்தர் பேர்ல பக்கத்துல இருக்க, நான் வெளியூர்ல இருந்தேன் அவரு பட்டா மாத்திக்கிட்டாரு, இல்ல அனுபவத்துல இருந்தவர் ஒருத்தர் பட்டா மாத்திக்கிட்டாரு அப்படின்னா நம்ம கோட்டாட்சியருக்கு மனு செஞ்சு திருத்தம் செய்யணும்னு சொல்லியிருந்தோம். ஆனா கோட்டாட்சியர் 90 நாள் ஆகியும் அந்த மனு மீது எவ்வித நடவடிக்கையும் எடுக்கல, விசாரணையும் செய்யல அப்படின்னா 91வது நாள் நம்ம மாவட்ட வருவாய் அலுவலருக்கு, அதாவது ஆர்டிஓக்கு, அதாவது டிஆர்ஓக்கு, டிஸ்ட்ரிக்ட் ரெவன்யூ ஆபீசர் என்று சொல்லக்கூடிய மாவட்ட வருவாய் அலுவலருக்கு மேல்முறையீடு மனு செய்யலாம். எப்படி செய்யணும் அப்படின்னா தலைப்பிலே எழுதணும். பட்டா பாஸ்புக் புத்தக சட்டம் அல்லது பட்டா பதிவு புத்தக சட்டம் 1983 பிரிவு 13. என்னது? பட்டா பதிவு புத்தக சட்டம் 1983 பிரிவு 13 மற்றும் தமிழ்நாடு பட்டா விவர குறிப்பு புத்தக விதிகள் 1987 விதி 15 கீழ் மாவட்ட வருவாய் அலுவலருக்கு தாக்கல் செய்யும் மேல்முறையீட்டு மனு. நல்லா எடுத்துக்கோங்க. தலைப்பு எப்படி இருக்குன்னா, தமிழ்நாடு பட்டா பதிவு புத்தக சட்டம் 1983 பிரிவு 13 மற்றும் தமிழ்நாடு பட்டா விவர குறிப்பு விதிகள் 1987 விதி 15 கீழ் மாவட்ட வருவாய் அலுவலருக்கு தாக்கல் செய்யும் மேல்முறையீட்டு மனு. இந்த மேல்முறையீட்டு மனுல முதல் எடுத்தோடனே மனுதாரர் நம்ம தான் இருக்கணும்.
மனுதாரர்னு குறிப்பிட்டுருங்க, உங்களுடைய பேரு முகவரி எல்லாம். ரெண்டாவது எதிர் மனுதாரர் யார் இருக்குன்னா யாரு பேர்ல பட்டா கொடுத்தாங்களோ அவங்களுடைய பேரு முகவரி எல்லாமே எடுத்துட்டு கீழே பொருள்ல அந்த மாவட்டம் எந்த மாவட்டம், இப்ப தென்காசி மாவட்டம்னா தென்காசி மாவட்டம், சிவகிரி தாலுகானா சிவகிரி தாலுகா, துரைச்சாமியாபுரம் கிராமம்னா துரைச்சாமியாபுரம் கிராமத்தில் இது மாதிரி தவறுதலாக வழங்கப்பட்ட பட்டாவை ரத்து செய்ய வேண்டி மேல்முறையீட்டு மனு அப்படின்னு போட்டுருங்க. போட்டு பார்வை கட்டாயம் இருக்கணும். பார்வை ஒண்ணுல என்ன இருக்கணும்னா, ஏற்கனவே நம்ம வருவாய் கோட்டாட்சியருக்கு மனு அனுப்பியிருக்கிறோம் பிரிவு 12இன் கீழ். அப்ப அந்த தேதி இப்ப 12/3/2025 தேதி அப்படின்னா அந்த தேதியை போட்டு ஆம் தேதி வருவாய் கோட்டாட்சியர் அவர்களுக்கு அனுப்பிய அந்த பட்டா பதிவு புத்தக சட்டம் 1983 பிரிவு 12இன் கீழ் அனுப்பிய புகார் மனு. ரெண்டாவது அதை பெற்றுக்கொண்டதற்கு, ரெண்டாவது பார்வை ரெண்டுல மனுவை பெற்றுக்கொண்டதற்கான ஆம் தேதி, அந்த தேதியை போடுங்க. ஆம் தேதி மனுவை பெற்றுக்கொண்டதற்கான ஒப்புதல் அட்டையின் நகல், அந்த நகலை கட்டாயம் அனுப்புங்க. புகார் மனுவை ரெஜிஸ்டர் தபால்ல அனுப்புங்க. அனுப்பிட்டு கீழே வந்து மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களுக்கு அப்படின்னு போட்டுருங்க. போட்டுட்டு பெரிய சந்ததிகள் எதுவும் சொல்லக்கூடாது. ஏற்கனவே நீங்க கோட்டாட்சியருக்கு சொல்லிட்டீங்க, அந்த கோட்டாட்சியருக்கான மனு இதுல நம்ம அட்டாச் பண்ண போறோம். அதனால எதுவுமே சொல்லாம டைரக்டா என்ன சொல்லணும், இது மாதிரி என்னுடைய புலையன் குறிப்பிட்டுருங்க. மேற்படி புகார் பார்வையில் கண்ட புகார் மனுவில் அதாவது யார் பட்டா வழங்கியிருப்பா, தாசில்தார் தான் வழங்கியிருப்பாரு. அப்ப மேற்படி புகார் மனுவில் பார்வை ஒன்னில் கண்ட புகார் மனுவில் தென்காசி மாவட்டம் சிவகிரி தாலுகா துரைச்சாமிபுரம் கிராமத்தில் புலையன் அந்த 316 ஏதோ ஒரு எண்ண குறிப்பிட்டு அதில் தவறுதலான நபர்களுக்கு ஆவணங்கள் எதுவும் பார்வையிடாமலும் உரிய விசாரணை செய்யாமலும் பட்டா பதிவு புத்த சட்டத்திற்கு எதிராகவும் இந்திய அரசியலமைப்பு சாசனத்துக்கு எதிராகவும் இந்திய இறையாண்மைக்கு எதிராகவும் எந்த விசாரணை மேற்கொள்ளாமல் பட்டா வழங்கப்பட்டிருப்பது, இதை ரத்து செய்ய வேண்டியும் வருவாய் வட்டாட்சி பட்டா வழங்கிய வருவாய் வட்டாட்சியர் மீதும் பட்டா வழங்குவதற்கு பரிந்துரை செய்த வருவாய் ஆய்வாளர் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டியது தொடர்பாக இத்தனாம் தேதி பார்வையில் கண்டவாறு கோட்டாட்சியர் அவர்களுக்கு மனு அளித்திருந்தேன். அந்த மனு மீது 4 தேதி வரை எந்தவித விசாரணையும் செய்யாததால் இந்த மனுவை தங்கள் முன்னிலையில் மேல்முறையீட்டு மனுவாக சமர்ப்பிக்கிறேன் போட்டு முடிச்சுட்டு பிரேயர் எழுதணும். இதுல பிரேயர் தான் ரொம்ப முக்கியம். என்ன எழுதணும் பிரேயர் அப்படின்னா, எனவே மாவட்ட, ஏன்னா இவங்க வந்து விசாரணை வந்து இது வந்து ஆர்டிஓ கோர்ட்டு மாதிரி தான்.
எனவே கன மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்கள் மேற்படி புகார் மனு மீது உரிய விசாரணை மேற்கொண்டு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டியும், தவறுதலாக வழங்கப்பட்ட பட்டாவை ரத்து செய்ய வேண்டியும், பட்டாவை வழங்குவதற்கு பரிந்துரை செய்த கிராம நிர்வாக அலுவலர், புலத்தணிக்கை செய்த வருவாய் ஆய்வாளர் மற்றும் பட்டா வழங்க ஒப்புதல் அளித்த துணை தாசில்தார், தாசில்தார் அவர்களுக்கு வழங்கிய தாசில்தார் அவர்களுக்கு துறை ரீதியான ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டியும், எனது மனு மீது பார்வை ஒன்னில் கண்டவாறு அனுப்பிய மனு மீது நாளது தேதி வரை எவ்வித விசாரணை மேற்கொள்ளாமல் இந்திய அரசியலமைப்பு சாசனத்துக்கு எதிராகவும் இந்திய இறையாண்மைக்கு எதிராகவும் பட்டா பாஸ்புக் சட்டத்திற்கு எதிராகவும் செயல்பட்ட கோட்டாட்சியர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டியும் இந்த மனுவை தங்கள் முன்னிலையில் மேல்முறையீட்டு மனுவாக சமர்ப்பிக்கிறேன். ஆனா நிறைய பேர் மனு எழுதுவீங்க, மனுல எங்கேயுமே வந்து தவறு செஞ்ச அரசு அலுவலர் மீது நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி யார்ட்டையும் கேட்க மாட்டீங்க. கட்டாயம் ஒவ்வொரு மனுவிலையும் தவறு செஞ்ச யார் தவறு செஞ்சாங்களோ அவங்க மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு கேட்டா மட்டும்தான் அந்த மனுவுக்கு அவங்க பதிலளிப்பாங்க, மனு மீது நடவடிக்கை எடுப்பாங்க. ஏதோ இவன் வில்லங்கம் முடிச்சவனா இருக்கான், ஏதோ கேட்கிறான், கரெக்டா பட்டா வழங்கியவங்க யாரெல்லாம் வழங்கினாங்களோ அவங்க மீது நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்கிறான், இவனை விட்டா இவன் இப்படியே கோர்ட்டுக்கு போவான். கோர்ட்டுக்கு போனா கோர்ட் என்ன சொல்லும்? இவங்க என்ன சொல்லுவாரு? இப்ப கோட்டாட்சியர் கோர்ட்டுக்கு போனவொடனே என்ன பண்ணுவாங்க? பட்டாவை ரத்து பண்ணிட்டோம்பாங்க. இல்ல மாவட்ட வருவாய் அலுவலர் என்ன சொல்லுவாங்க? பட்டாவை நாங்க ரத்து பண்ணிட்டோம், தவறுதலான பட்டான்னு சொல்லி விசாரணை பண்ணி ரத்து பண்ணிட்டோம்பாங்க. அடுத்த கேள்வி கோர்ட் என்ன கேட்கும் தெரியுமா? பட்டாவை ரத்து பண்ணிட்டீங்க, அந்த பட்டா வழங்கிய மீது எந்த வகையான டிசிப்ளின் ஆக்ஷன் எடுத்தீங்க அப்படின்னு கேட்பாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்க அரசு அலுவலருக்கு அனுப்பக்கூடிய மனு தெளிவாக இருக்கணும். ஏன்னா இந்த மனுவை கொண்டுட்டு தான் நீங்க கோர்ட்டுக்கே போக முடியும். நீங்க கோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்ணும்போது நீதிமன்றத்துல இந்த மனுவை அட்டாச் பண்ணுவீங்க. அப்ப இந்த மனுவுல தெளிவா வந்து பிரேயர் இருக்கணும். சார் நான் வந்து இது நீங்க சொன்ன மாதிரி பட்டா பதிவு புத்தக சட்டம் பிரிவு 11ல மாவட்ட இது வட்டாட்சியர்கிட்ட போக மாட்டேன், பிரிவு 12ல கோட்டாட்சியர்கிட்ட போக மாட்டேன், பிரிவு 13ல மாவட்ட வருவாய் அலுவலர்கிட்ட போக மாட்டேன், நான் நேரடியா நீதிமன்றத்துக்கு போவேன் அப்படின்னா தயவு செய்து அப்படி போகாதீங்க. நிலப்பிரச்சனையை தீர்ப்பதற்கு இங்கெல்லாம் அணுகிட்டு தான் நீங்க நீதிமன்றம் போகணும். இதை நான் சொல்லல, ஒரு வைத்தியநாதன் நீதியரசர், சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் நீதியரசர் வைத்தியநாதன் அவர்கள் தெளிவாக ஒரு வழக்குல சொல்லியிருக்கிறாரு. வழக்கு எண் WPMD number 14-13-5 வருடம் 2020, நாள் 12/10/2020 தெளிவா சொல்லியிருக்கிறாரு.
நிலம் சம்பந்தமான வழக்குகளை முதலில் நீங்கள் வருவாய் நீதிமன்றம், கோட்டாட்சியர் நீதிமன்றத்தில் அணுகணும். அணுகி அவங்க தாசில்தார்ட்ட போகணும். தாசில்தார்ட்ட இருந்து நடவடிக்கைக்காக கோட்டாட்சியர்கிட்ட நீங்க முறையிடணும். கோட்டாட்சியர் 90 நாளைக்குள்ள நடவடிக்கை எடுக்கலன்னா திரும்ப அப்பீல் வந்து மாவட்ட வருவாய் அலுவலர்கிட்ட போங்க. அங்க போகலன்னா எங்கிட்ட வாங்க, அதுக்கப்புறம் நீதிமன்றம் வாங்க. இதுக்கெல்லாம் கீழ்நிலை அலுவலர்கள் இருக்கும்போது நீங்க எல்லாமே நீதிமன்றத்துக்கு வராதீங்க அப்படின்னு தெளிவா சொல்லியிருக்கிறாங்க இந்த வழக்கு, இந்த தீர்ப்புல. ஆகையால் அனைவரும் என்ன பண்ணுங்க, இந்த நிலம் சம்பந்தமான பிரச்சனைக்கு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பட்டா பதிவு புத்தக சட்டத்தை பயன்படுத்தி புகார் மனு அளிங்க, கட்டாயம் ஒரு தீர்வு கிடைக்கும். அடுத்து ஒரு வீடியோல பார்க்கலாம். நன்றி. நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி.